ஓம் ஓம் தத்புருஷாய வித்மஹே பக்தி பிரியாய திமிகி தன்னோ ஸ்ரீ இந்திர சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே பக்தி பிரியாய திமி தன்னோ ஸ்ரீ இந்திர சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே பக்தி பிரியாய திமி தன்னோ ஸ்ரீ இந்திர சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல். அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியை போற்றி, அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியை போற்றி, அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியை போற்றி. இப்படி தினமும் காலை மதியம் மாலை இரவு என்று ஓதுவது நல்ல சகுனங்களை காரிய வெற்றிக்கு உதவும். இன்று விஸ்வாவசு வருஷம் ஆணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு விசாக நட்சத்திரம், அதாவது ஆங்கிலம் ஆறாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று விசாகம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கூடும் விசாக நட்சத்திரம். மிக மிக அற்புதமான எந்திரம், மிஷினரிஸ் எந்திர தர்ப்பண வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்தது. எல்லோரும் கூர்ந்து கவனித்து பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் கிழமையும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளின் நிவர்த்திக்கு உதவும் அற்புதமான வழிபாட்டு நாட்களே ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலே சூரிய சக்திகள் இந்த பிரபஞ்சம் எங்கும் அபரிமிதமாக பரிமளிக்கின்ற நாள். இப்படிப்பட்ட நாளிலே மத்ஸ்யேந்திர சக்கர வழிபாடு உங்களுக்கு தெரியும், மச்சேந்திர காயத்ரி தெரியும். இந்த மச்சேந்திர சக்கர வழிபாடு குடும்பத்துக்கு பல வகை ஆசைகளை பெற்று தருவதும் மட்டுமல்லாமல் நல்ல நீரோட்ட சக்திகளையும் வாஸ்து சக்திகளையும் அபிவிருத்தி செய்து கொடுக்கும் அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை கூடும் விசாக நட்சத்திர நாள். முதலிலே நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணத்தை முறையாக ஆற்றி பிறகு ஸ்ரீ மத்ஸ்யேந்திர சக்கர பூஜை செய்வது ஆற்றுவது நல்ல பலன்களை துரிதப்படுத்தி கொடுக்கும். மேலும் விளக்கங்களுக்கு நமது புனிதமான ஆன்மீக அகஸ்திய விஜயம் என்கின்ற புனிதமான புத்தகத்தை வாங்கி தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி இன்றைய நாட்களிலே ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வாராகி அம்மன், பாதாள மூர்த்திகள் நிறைய இருக்கு. விருதாச்சலம், திருச்சி மலைக்கோட்டை பாதாள ஐயனார், வாத்தலை, இப்படி அருளும் ஆலயங்களிலே செய்கின்ற வழிபடுகின்ற வழிபாடு மற்றும் அன்னதானம் ஆகியவற்றால் வீடு நிலம் வகைகளிலே ஏற்பட்ட கடன் சுமை நிவர்த்திக்கு துணை புரியும். திருக்கணிதம் முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை கூடும் விசாக நட்சத்திரம். இப்படிப்பட்ட நாளிலே ஆலயங்களில் கோமுக தீர்த்தத்தை பிடித்து கொண்டு வந்து உங்களது வீடு, கடைகள், வியாபார ஸ்தலங்களை தெளிப்பதும் நல்ல வியாபார அபிவிருத்திக்கும் முன்னேற்றத்துக்கும் உதவும் நல்ல நாள். இன்று எங்கெங்கெல்லாம் முருகர் இருக்கின்றாரோ அவரை வணங்கி தக்காளி சாணம் தக்காளி சாதம் தானம் கொடுப்பதும், சிகப்பு அரளி பூவினால் செய்த மாலையை சாத்துவதும், குறிப்பாக அதாவது குற்றாலம் செங்கோட்டை அருகில் உள்ள திருமலை என்கின்ற விசாக நட்சத்திர இடத்தில் வழிபடுவதும், குறிப்பாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு இன்று ஏற்றம் தரும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.